Tamil Vivasayi நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு வெள்ளாடு லாபமா செம்மறியாடு லாபமா? அதுக்கு முன்னாடி Tamil Vivasayi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளாடு லாபமா செம்மறியாடு லாபமா? செம்மறியாடு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு முறை குட்டி போடும். வெள்ளாடு ரெண்டு வருஷத்துக்கு மூணு முறை குட்டி போடும். செம்மறி ஆடு குட்டி ஈனும் போச்சில் ஒரு குட்டி தான் போடும். ஆனால் வெள்ளாடு ஒரு முறை ஈனும் போச்சில் ரெண்டு குட்டி அல்லது மூணு குட்டி அல்லது நாலு குட்டி அஞ்சு குட்டி வரைக்கும் போடலாம். மேய்ச்சல் முறையில் வளர்க்கும் போச்சில் செம்மறி ஆடை ஒரு மனுஷன் ஒரு நூறு வரைக்கும் மேய்ச்சலில் கொண்டு போயிடலாம். அதுக்கு மேலே கொண்டு போக முடியாது. ஆனால் வெள்ளாடு மேய்ச்சலுக்கு கொண்டு போகும்போச்சில் ஒரு மனுஷன் வந்து ஐம்பது வெள்ளாடு வரைக்கும் மேய்ச்சலுக்கு கொண்டு போயிடலாம். டேஸ்ட்டுன்னு பார்த்தா ரெண்டுமே ஒரே டேஸ்ட்டு தான். ரெண்டுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சிலருக்கு செம்மறி ஆடு டேஸ்ட்டு பிடிக்கலாம், சிலருக்கு வெள்ளாடு டேஸ்ட்டு பிடிக்கலாம். செம்மறி ஆட்டுக்கறி குளிர்ச்சின்னு சிலர் சொல்லுவாங்க, வெள்ளாட்டுக்கறி சூடுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. செம்மறி ஆடு வந்து இந்த பக்ரீத் பண்டிகைக்கு அதிகமாக விற்பனை ஆகும். வெள்ளாடு இந்த கருப்பு கலர் வெள்ளாடு வந்து கோயில் கொடைக்கு அதிகமாக விற்பனை ஆகும். செம்மறி ஆடு அதிகமாக புற்களை தான் விரும்பி உண்ணும். வெள்ளாடு அதிகமாக செடி கொடி மரத்தீவனம் அதுகளை தான் விரும்பி உண்ணும். செம்மறிக்கு அதிக நோய் எதிர்ப்பு சக்தி கிடையாது, கொஞ்சம் குறவு தான். நோய் எதிர்ப்பு சக்தி செம்மறி ஆட்டுக்கு கொஞ்சம் குறவு தான். ஆனால் வெள்ளாட்டுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கூடுதல். ஒரு நோய் வந்துச்சுன்னா கூடுதல் ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் நல்லா தாக்கு பிடிக்கும். செம்மறி ஆடு கொஞ்சம் வறட்சியை நல்லா தாங்கி வாழும். வெள்ளாடு கொஞ்சம் வறட்சியை தாங்காது. அதனால் டெய்லி கண்டிப்பாக கொஞ்சம் பசுந்தீவனம் வெள்ளாட்டுக்கு கொஞ்சம் கொடுத்தே ஆகணும். கிராமத்தில் வளர்க்கும் போச்சில் வயசான பாட்டிமார்கள் நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு அஞ்சு தாயாடை வச்சு அவங்களுடைய வருமானத்தை இது பண்ணிடுறாங்க. அதாவது ஒரு அஞ்சு தாயாடை வளர்த்தா போதும், அவங்களுக்கு ஒரு மூவாயிரம் அல்லது நாலாயிரம் அல்லது ஒரு அதி ஐயாயிரம் வரைக்கும் வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது மாதம் மாதம் கிடைக்காது. ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு நேரம், ஆறு மாதத்துக்கு ஒரு நேரம் வளர்த்து அதை விற்பாங்க. செம்மறி ஆடு ஒரு அஞ்சு தாயாடை வளர்த்தா அதுக்குள்ள வருமானம் கிடைக்காது. வெறும் அஞ்சு தாயாடை வச்சு வளர்க்கறதுக்கு வளர்த்து வருமானம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
சிலருக்கு வெள்ளாடு வளர்க்க பிடிக்கலாம், சிலருக்கு செம்மறி ஆடு வளர்க்க பிடிக்கலாம். அது அவரவர் விருப்பத்தை பொறுத்தது. வணக்கம் நண்பர்களே, நன்றி. Thank you.